இல்லையா?
படியே இறங்க முடியல, ஏற முடியல.
அது சரி.
இறங்குறப்ப ஈஸியா இருக்கு.
வாங்கின்னு வந்தாளா? சரி, இன்னைக்கு வந்துட்டு போகிறோம்.
நானே இங்க வந்து கேட்டு கேட்டு பார்த்துட்டு போயிடுறது.
அப்புறம் ஃபைனல் 8 படி 50 ரூபான்னு விற்கிறாரு.
50 ரூபா. 8 படி 100 ரூபா.
சரி, 100 ரூபான்னு கல்ல விற்கிறாருங்க.
பச்சை கல்ல, வேர்கல்ல, பச்சை கல்ல.
கல்லை வாங்கிட்டு இருக்கேன். வாங்கிட்டியா? வாங்க, குட் மார்னிங்.
முடி உன் மண்டையில கொச்ச மாதிரியே இருக்காது, அப்படியே
சரி இருமா, முடி வெட்ட போகிறேங்க இன்றைக்கி. நீங்களும் நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க, முதல்ல நீ வெட்டு நீ வெட்டுன்னு இருந்தீங்க. அதனால் சரி நீ முடி வெட்ட போகிறான்னு இருக்கேன். முடி ஏன்
ஸ்கூல்ல சிவா ஸ்கூல் டீச்சர்கிட்ட நான் பேசியே ஆகணும்.
ஏன் பேசுகிறேன்? என்ன வேணும்?
சிவாவோட நோட்டை காணுங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு டைரியில எழுதி கொடுத்து. இன்னமும் அந்த டைரி அவங்க படிச்சாங்களா என்னன்னே தெரியல. அதனால அவங்க கிட்ட போய் சொல்லிட்டு வரணும்.
ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க தாண்டி படிக்கணும், டீச்சர் ஏன்டி படிக்கணும்?
டைரியை கொஞ்சம் கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு
கேஸ் கொடுத்துட்டு வருமா போய்?
அது அவங்க மேம் கிட்ட சொன்னாலே பார்த்துப்பாங்க.
சரி சரி.
அதான்
இதோட பார்த்தீங்கன்னா மூணாவது வீடியோ. ஃபஸ்ட்டு கார்டு வாங்க வந்தோமா, இப்போ ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா கடை நம்பர் மாற்றுறதுக்காக வந்தோம். நான் போயிட்டு தான் முடி வெட்டணும். திடீர்னு வந்ததுனால வெட்ட முடியல. ஏன்னா அந்த கடையில் ஜாமான் வாங்க முடியல, 5ஆம் நம்பர் கடையில். அதனால் டக்குன்னு 4ஆம் நம்பருக்கு டக்குன்னு மாற்றிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு வந்தோம். அப்படியே வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதான் இல்லையா?
படியே இறங்க முடியல, ஏற முடியல.
அது சரி.
இறங்குறப்ப ஈஸியா இருக்கு, ஏறவே முடியல, கால்லாம் குடையுது.
சரி போகலாமா?
எவ்வளோ? 200 ரூபா காலியா?
வந்த காரணம் வேற, ஆனால் நடக்கிறதெல்லாம் வேற.
50 ரூபா.
8 படி 50 ரூபான்னு விற்கிறாரு.
8 படி 100 ரூபா.
சரி 100 ரூபான்னு கல்ல விற்கிறாருங்க.
பச்சை கல்ல, வேர்கல்ல, பச்சை கல்ல.
கல்லை வாங்கிட்டு இருக்கேன். வாங்கிட்டியா? ஆ இந்தா கண்ணாடி வாங்கிட்டு இருக்காங்க.
கல்லக்கா கல்ல.
வாங்கியாச்சு கண்ணாடி, ஒரு கண்ணாடி வாங்கி நிற்கிறாங்க. 0.7ல் போட்டிருக்கேம்மா.
குதிரை போட்டோலாம் இருக்குங்க, சாமி போட்டோ.
ஆமாம், ரோட்டு கடையில் கண்ணாடி ரொம்ப நாளாக வாங்கின்னு வந்தாளா? சரி இன்னைக்கு வந்துட்டு போகிறோம்.
நானே இங்க வந்து கேட்டு கேட்டு பார்த்துட்டு போயிடுறது.
அப்புறம் ஃபைனலாக 250 ரூபா சொல்லி 200 ரூபாய்க்கு முடிச்சிருக்கா கண்ணாடியை.
ஆமா, 200 ரூபாய்க்கு தரலன்னு
முக்கியமானது என்ன வாங்கியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் உங்கள்கிட்ட காட்டணும்ல, வாங்கினது அங்கே பாருங்க கண்ணாடி. தெரியல நான் பின்னாடி இங்கே திருப்பு என் மூஞ்சி தெரியலடியே.
தெரியலையா? இப்ப
இப்போ தெரியுது. வச்சிருங்க, நீங்கள் வச்சிருங்க. ம்
இந்த சைஸ் 250 ரூபா சொன்னாங்க.
பாவம். அப்புறம் அந்த ஆள் எதுக்கு கடை போட்டு விற்கிறாரு?
அதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுச்சு 250 ரூபான்னு உடனே 230 ரூபா தாங்க அப்படின்னாங்க. அப்புறமே நான் என்ன நினைச்சேன், 200 ரூபா தான் அப்படின்னா ஓகேன்னு உடனே ஒத்துக்கிட்டேன்.
இருங்க இருங்க, எங்கள் மாமியார் இருந்தால் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? 100 ரூபா உனக்கு வேணாம் எனக்கு வேணாம் அப்படிம்பாங்க.
ஆமா,
கடைக்காரன் மேலே இல்லை எம்மா நீ மேலே இது கிளம்புமா அப்படின்றான். சரி அதை விட,
எங்க அம்மா வச்சுட்டு போயிருவாங்க. அப்புறம்
சரி அதை விட கண்ணாடி அடுத்து என்ன? அப்புறம் இங்கே பாருங்களேன், இதுவும் கல்லை இதுவும் கல்லை. நேற்று வேணும் கேட்டால் இது பச்சை கல்லையா அது காஞ்ச கல்லையா, அதனால் அவளுக்கு இந்த கல்லை தான் வேணுமா.
ஆமா
4 படி 50 ரூபான்னு வாங்கினோம் பாருங்க. நான் தான் வாயை மாற்றி குளட்டாங்க. 8 படி 100 ரூபா.
எங்க 8 படி 100 ரூபா. நான் சொன்னேன் அப்படின்னா 50 ரூபாய்க்கு எத்தனை படி யோசிச்சு 4 படி மாமா அப்படின்னு சொல்லிட்டு போனா பெரிய படியால இவ்வளோ பெரிய படியில ஒரே படிதாங்க.
ஆமாம், மாகாணி ஒரு மகாணி.
நான் கூட ரொம்ப ஆசையா போனேன்.
அப்புறம் நேற்று எங்கள் வாழைப்பழம் இருந்தக்குள்ள வாழைப்பழம் வாழைப்பழம் கேட்டிருந்தான்னு சொல்லி மொத்தமே 50 ரூபா தான் அந்த சீப்பு. 15 பழத்துக்கு மேலே இருந்ததுங்க. பச்சை நாடா நல்லா இருக்கும் பழம்.
எப்பவுமே சந்தையில இதுக்காகவே தான் நான் நேற்று மெயினாக போனேன். இங்கெல்லாம் போய் கேட்டால் அந்த எல்லோ கலர் வாழைப்பழம் பெருசு அதெல்லாம் ஹெவி ரேட்டுங்க. அதனால இதுனா இது வந்து எப்படி ஏலம் விடுவாங்கங்க, செம்மையா அவ்வளோ கூட்டம் வரைக்கும் இன்னும் கம்மியா தருவாங்களா?
ஆமாம், 10
இப்ப 50 ரூபாய்க்கு இதை வாங்கலன்னா
அவன் எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சிருவான். அதுக்கு மேலே கம்மியாக தலை துண்டை போட்டு போவான் அவன்.
50 ரூபாய்க்கு இதை வாங்கலைன்னா அப்புறம் சரி 40 ரூபா அப்படின்னு யாராவது கொடுத்து வாங்கிக்குவாங்க. அதனால ஏலம்
இன்றைக்கி ஆனால் ரொம்ப அலைச்சல் வேலை நிறையாங்க. அந்த பாருங்க, அப்புறம் போயிட்டு நான் ஹோமியோபதி மருந்து வாங்கிட்டு அங்கே திட்டோடி போயிட்டு எங்கள் அப்பா போய் பார்த்துட்டு இந்த கண்ணாடி எல்லாத்தையும் வாங்கிட்டு இப்போ வந்து அந்த முடி வெட்ட அலைஞ்சிட்ருக்கேன்.
சைஸும் கரெக்டா தான் இருக்கு.
போதுங்க ஏங்க, அது என்னங்க நீங்கள் என்னமோ இப்போ வாங்கிட்டீங்க, அது ரிவ்யூ வேறு பண்ணுறீங்க. போங்க, முகரையை பார்க்க ஒரு கண்.
நம்ம கொடுக்குற காசுக்கு அதுக்கு போதுமானதுதான்.
சரி அவ்வளோதான். இனிமேல் வச்சு வீடியோ வீடியோ கண்ணாடி பார்ப்பா. அவ்வளோதாங்க.
ஆமாங்க, சிவா வேற கண்ணாடி பார்த்து பார்த்து இருப்பா. இன்னைக்கு என் பேர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்.
அழகாக இருக்குடா, அழகாக இருக்கு.
ஆமா, டிஃப்ரெண்டா இருக்கு.
ஆமாம் ஆமாம். எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை, எனக்கு மட்டும் முடி வெட்டுறதுல பிரச்சனையாக இருக்குங்க. நான் எப்போ போனாலும் கடை இருக்க மாட்டேது, ஒன்று க்ரௌடாகவே இருக்குது. அதனால் வெட்டில் வந்துட்டேன். திரும்ப கொஞ்சம் லேட்டாக போயிட்டு ஹேர் கட் பண்ணிக்க வேண்டியதான். அது இல்லாமல் நம்ம டைமிங் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல. 3 மணிக்கு போகிற ரெகுலராக வீடியோ போட்டுருந்து போடுறதில்ல. அதனால் சரி போட்டுருவோம் அந்த வீடியோவை சொல்லி எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
அதுக்கப்புறம் முடி வெட்டிக்கலாம், ஏன்னா டைம் ஆயிடுச்சு. போய் வெட்டிட்டு வந்து வீடியோ எடுக்க முடியாது.
நான் எதுக்காக முதல்ல இங்கே விருதாச்சலம் சரி திட்டக்குடி போனோன்னு பார்த்தீங்கன்னா தாலுகா ஆஃபீஸ் தான் போனோம். 5ஆம் நம்பர் கடை தானே எப்பயுமே போட்டுருந்தது. அங்கே ஜாமான் வாங்க போக கொஞ்சம் சிக்கலாக இருக்குது, தூரமாக இருக்குது. கடை எப்போ ஓப்பன் ஆகுது எப்போ க்ளோஸ் ஆகுதுன்னு தெரியல. அது இல்லாமல் நமக்கு அவங்களுக்கு கொஞ்சம் வாக்குவாதம் வேறு ஆகிடுது அப்பப்போ. அதனால் சரி நம்ம கடையை மாற்றி மாதிரி தான் 4ஆம் நம்பர் கடைக்கே போய்டும் டீசெண்டாக. ஏன்னா தெருல எல்லோரும் அங்கே தான் வாங்குறாங்க. அதனால் நானும் போய்ட்டு சரி கடையை மாற்றிட்டு வந்திருக்கேன். போயிருக்க மாட்டேன். அதே பார்த்தீங்கன்னா 80 ரூபா கொடுத்து இங்கே போயிட்டு கம்ப்யூட்டர் சென்டரில் பண்ணிட்டேன். கடைசியில் பண்ணோன்னே இங்கே பண்ண முடியாது, நீங்கள் அங்கே போகணுன்ட்டாங்க. இது அட்ரஸ் வெரிஃபிகேஷன் தான், நீங்கள் வெரிஃபிகேஷனுக்கு அங்கே தான் போகணும்னு சொல்லி அப்புறம் கடை நம்பர்லாம் எழுதி எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்திருக்கேன். 1 வீக்கில் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் எப்படி என்ன ஆகுதுன்னு தெரில. போன காரணம் இது தாங்க.
ஆமாங்க. அப்புறம் வீடியோ வேற சரியா 2-3 நாளாவே போடலை. ஏன்னு கேட்டிங்கன்னா
அதாவது நம்ம சேனலில் வியூஸ் எல்லாம் டல்லாக இருக்குன்றதுக்கு ஒரு ரீசன் என்ன சொன்னாங்கன்னா, முதல்ல இந்த குழாய் இழுத்து இழுத்து பேசுகிறத மாற்றினாலே வியூஸ் போகும் அப்படின்னாங்க. அது உண்மை கிடையாது. நாங்கள் போடுற இடமும் சரியில்லை, பேக்ரவுண்டும் சரியில்லை, வீடியோ குவாலிட்டி சரியில்லை. நாங்களும் நல்லா போட்டால் எங்களுக்கும் லேக்ஸ் அண்ட் லேக்ஸில் போகும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் எங்களுக்கு அது வாய்ப்பு இப்போதைக்கு இல்லை. என்றைக்காவது ஒரு நாள் நம்மளோட டைம் மாறும்போது தான் அந்த மாதிரி போடுவோம். ஏன்னா நிறைய கமிட்மெண்ட்ஸ் வந்துருச்சு இப்போது. ரெண்டாவது பேபி, அப்புறம் சொல்லவே முடியாத அளவுக்கு இருக்குங்க. அதனால் போயிட்டுருக்கோம். வீடியோ எதுவும் பண்ணுறதில்ல, ரீல்ஸ்லாம் பண்ணுறதில்ல பாருங்கள். முன்ன மாதிரி வீடியோவே போடுறதில்ல, நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இருந்தாலும் சேனலை விட மாட்டோம்.
இப்போ
இன்னும் சொல்லு,
ஒரு 3 நாளாக ஷார்ட்ஸுமே சரியாக வர்றதில்லைன்னு நினைக்கிறேன்.
திரும்ப கொண்டு வந்துடுவோம் சீக்கிரமே, கூடிய சீக்கிரம். நான் இவள்கிட்ட தனியாக போடுன்னு சொல்லி பார்க்குறேன், இவ தான் கேட்க மாட்டேங்கிறா. நீங்கள் கொஞ்சம் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். கமெண்ட்லாம் படிச்சுட்டு தான் இருக்கும், ரீப்ளே பண்ணணும்னு யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. பெரிய ஆட்டம் போயிட்டோன்னு முடியல, படித்து தலைவலி அந்த மாதிரி நிறையா வருது. ஆனால் கமெண்ட்ஸை படிச்சுட்டு ஹார்ட் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கமெண்ட்டாக இருந்தால் நாங்கள் வந்து ரீப்ளே பண்ணிட்டு தான் இருக்கோம். மற்றபடி இந்த விளாக் அவ்வளோதான். இந்த வீடியோ ரொம்ப பெருசாக இருக்காது, சின்னதாக தான் இருக்கும். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்ங்க.